வேமுலபாடு மீது சூரியன் உதயமானது. சிவப்பு மலைகளை பற்றவைக்கும் ஒளியால் தீட்டியது. ஆனால் கிராமம் முழுவதும் அமைதியின்மையில் மூழ்கியிருந்தது. கோபாலின் கொலை தூசி தீர மறுத்தது போல கனமாகத் தொங்கியது. பழைய குலப்போர் வதந்திகள் மீண்டும் மேலெழுந்தன. அண்டை வீட்டுக்காரர்களின் ஒவ்வொரு பார்வையும் சந்தேகத்தை சுமந்தது. ரவிக்குமார் தான் கண்டெடுத்த மர்மமான லாக்கெட்டின் அதிர்ச்சியில் இருந்து இன்னும் மீளாமல் அதை தனது பையில் மறைத்து வைத்திருந்தான். அதன் எடை அவளை விட்டு விலகு, இல்லையெனில் கோபாலுடன் சேர்ந்து விடுவாய் என்ற எச்சரிக்கையை நினைவூட்டியது. ரவியின் நாள் வேர்க்கடலை வயல்களில் தொடங்கியது. அவரது அரிவாள் தானியங்கி துல்லியத்துடன் தண்டுகளை வெட்டியது. ஆனால் அவரது மனம் வேறு எங்கோ இருந்தது. லட்சுமியைப் பற்றி, அஞ்சலி என்று பொறிக்கப்பட்ட லாக்கெட் பற்றி, வேம்பு மரத்தோப்பில் தன்னை பார்த்திருந்த நிழல் பற்றி. அவன் கல்லறை அல்லது குறிப்பை பற்றி யாரிடமும் சொல்லவில்லை. அருகில் வண்டியை பழுது பார்த்துக் கொண்டிருந்த சூர்யாவிடம் கூட இல்லை. ரவி, நீ பேய் பார்த்தவன் மாதிரி இருக்கிறாய், சூர்யா வியர்வையை துடைத்தபடி கூறினான். இன்னும் அந்த புலிவெந்தலா பெண்ணை பற்றி கனவு காண்கிறாயா? ரவி ஒரு புன்னகையை வரவழைத்தான். அப்படி ஏதோ ஒன்று. ஆனால் அவனது கண்கள் அடிவானத்தை ஆராய்ந்தன. மறைந்திருந்த அந்த உருவம் மீண்டும் தோன்றுமோ என்று பாதி எதிர்பார்த்தவாறு. கிராமத்தில் மூப்பர்கள் கோயிலில் கூடினர். அங்கு கோபாலின் இரத்தம் இன்னும் மண்ணில் கரையாக இருந்தது. இன்ஸ்பெக்டர் ராவ் அங்கு இருந்தார். ரவியின் தந்தை வெங்கடேஷ் பழைய பகைகளைப் பற்றி விவரிக்கையில் குறிப்புகளை எழுதிக் கொண்டிருந்தார். ரெட்டிகளும் நாயுடுகளும் பல தசாம்பதங்களுக்கு முன்பு சண்டையிட்டனர், வெங்கடேஷ் கூறினார். நதிக்கரையில் உள்ள நிலத்திற்காக இரத்தம் சிந்தப்பட்டது. ஆனால் கோபால், அவர் அந்த பகைகளை தீர்த்தவர். யாரும் அவரை வெறுக்கவில்லை. ராவின் கண்கள் குறுகின. யாருமே இல்லையா? அல்லது உங்களுக்கு தெரியாதவர்கள்? அருகில் நின்று கேட்டுக் கொண்டிருந்த ரவி இன்ஸ்பெக்டரின் பார்வையை பிடித்தான். அதில் ஏதோ ஒரு உணர்வு அவனது வயிற்றைப் புரட்டியது. ராவ் தெரிந்ததை விட அதிகம் தெரிந்தவர் போல. நண்பகலில் ரவி கடபா சந்தையில் உள்ள ஆலமரத்தின் அருகில் லட்சுமியை சந்திக்கச் சென்றான். அவள் அங்கு காத்திருந்தாள். அவளது துப்பட்டி உலர்ந்த காற்றில் அசைந்தது. அவனை பார்த்ததும் அவள் முகம் மலர்ந்தது. ஆனால் கவலை அவள் கண்களில் மேகமாகத் தோன்றியது. ரவி, என் தந்தை திருமணத்தைப் பற்றி அழுத்துகிறார். நாளை அவர் தனது மருமகனை சந்திக்கிறார்.
ரவியின் தாடை இறுகியது. நாம் ஒரு வழி கண்டுபிடிப்போம். ஆனால் லட்சுமி, அவன் தயங்கி, பையில் இருந்து லாக்கெட்டை எடுத்தான். அஞ்சலி என்று ஒருவரை உனக்குத் தெரியுமா? அவள் விரல்கள் லாக்கெட்டை எடுத்தவுடன் நின்றன. அவள் முகம் வெளுத்தது. இதை எங்கே பெற்றாய்? அவள் மெல்லக் கேட்டாள். கண்டெடுத்தேன். என் வயல்களுக்கு அருகில் ஒரு கல்லறையில். லட்சுமியின் மூச்சு தடைப்பட்டது. அஞ்சலி என் சகோதரி. என் இரட்டையர். அவள் 10 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டாள். புயலில் நதியில் மூழ்கிவிட்டாள். அவள் குரல் உடைந்தது. இது அவளுடைய லாக்கெட். நான் அதன் இணையை அணிந்திருக்கிறேன். அவள் தனது மேலாடையின் கீழே இருந்து ஒரு ஒத்த லாக்கெட்டை எடுத்தாள். அதில் லட்சுமி என்று பொறிக்கப்பட்டிருந்தது. ரவியின் மனம் வேகமாக ஓடியது. இது ஒரு கல்லறையில் எப்படி இருக்க முடியும்? அவள் அங்கு புதைக்கப்பட்டாளா? இல்லை, லட்சுமி தலையை ஆட்டினாள். அவள் உடல் ஒருபோதும் கிடைக்கவில்லை. நாங்கள் ஒரு நினைவு விழா நடத்தினோம். ஆனால் அவள் கண்களில் கண்ணீர் தேங்கியது. ரவி, இதன் பொருள் என்ன? அவன் பதிலளிப்பதற்கு முன் புதர்களில் இருந்து ஒரு சலசலப்பு கேட்டது. ரவி திரும்பினான். ஒரு சால்வை நிழல்களில் மறைவதை பார்த்தான். யாரோ நம்மை பார்க்கிறார்கள், அவன் முணுமுணுத்து அவள் கையை பிடித்தான். வாயு. அவர்கள் சந்தை நோக்கி விரைந்தனர். ஆனால் பின்தொடரப்படுவது போன்ற உணர்வு ரவிக்கு ஈரமான துணி போல ஒட்டிக்கொண்டது. அவன் லட்சுமியை அவள் தாயுடன் விட்டுவிட்டு வேமுலபாடு திரும்பினான். லாக்கெட் அவன் பையில் எரிந்து கொண்டிருந்தது. அந்த மாலை கோபாலின் இறுதிச் சடங்கிற்காக கிராமம் பரபரப்பாக இருந்தது. பெண்கள் அழுதனர், ஆண்கள் சாபங்கள் பற்றி முணுமுணுத்தனர். ரவியின் தாய் சரஸ்வதி அவனை ஒரு பக்கம் இழுத்து, கவனமாக இரு, ரவி. இங்குள்ள மண் காழ்ப்பை பிடித்திருக்கிறது. கோபால் இந்த கிராமத்தின் ரகசியங்களை அறிந்திருந்தார். ஒருவேளை அதனால்தான் அவர் இல்லை. என்ன ரகசியங்கள், அம்மா? ரவி மெல்லக் கேட்டான். அவள் சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு மெல்லக் கூறினாள், அவர் ஒரு உடன்படிக்கை பற்றி பேசினார். மூப்பர்கள் பாதுகாக்க உறுதியளித்த ஒன்று. ஒரு புதையல் அல்லது ஒரு சாபம் நெடுங்காலத்திற்கு முன் புதைக்கப்பட்டது. ரவியின் எண்ணங்கள் கல்லறையை நோக்கி தாவின. இது தொடர்புடையதா? அவன் லாக்கெட்டைப் பற்றி கூறவில்லை, அவளை கவலைப்படுத்த விரும்பவில்லை. இரவு விழ, இறுதிச் சடங்கு தீச்சுவாலை எரிந்து வினோதமான நிழல்களை பரப்பியது. ரவி கூட்டத்தின் விளிம்பில் நின்று தீயை பார்த்தான். சூர்யா அவனுடன் சேர்ந்தான். அவரது வழக்கமான மறைந்திருந்தது.
ரவி, இன்று ஒரு விசித்திரமான விஷயம் கேள்விப்பட்டேன். கோபால் 2 நாட்களுக்கு முன் நதிக்கரையில் ஒரு அந்நியருடன் வாக்குவாதம் செய்ததாக கூறப்படுகிறது. கருப்பு சால்வை அணிந்த ஒருவர். ரவியின் ரம் குளிர்ந்தது. மறைந்திருந்த உருவம். யாராவது அவன் முகத்தை பார்த்தார்களா? சூர்யா தலையை ஆட்டினான். இல்லை. ஆனால் அவர் இங்கிருந்தவர் இல்லை என்று கூறுகிறார்கள். தூக்கம் வராமல் நள்ளிரவுக்குப் பிறகு ரவி கல்லறையை மீண்டும் பார்க்க முடிவு செய்து வெளியேறினான். வேம்பு மரத்தோப்பு அமைதியாக இருந்தது. மண்ணின் வாசனையுடன் காற்று கனமாக இருந்தது. அவன் ஆழமற்ற குழியருகில் மண்டியிட்டு, இப்போது தளர்ந்த மண்ணால் மூடப்பட்டிருந்தது. கைகளால் தோண்டிய போது அவனுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. லாக்கெட் இல்லை, எலும்புகள் இல்லை, ஒரு துண்டு துணி மட்டுமே. கருப்பு. ஒரு சால்வை போல. அவனது இதயம் வேகமாகத் துடித்தது. அவன் எழுந்து இருளை ஆராய்ந்தான். பின்னால் ஒரு குச்சி முறிந்தது. அவன் திரும்பினான். ஆனால் யாரும் இல்லை. பின்னர் நிழல்களில் இருந்து ஒரு மெல்லிய குரல் முணுமுணுத்தது. நீ மிக ஆழமாக தோண்டுகிறாய், பையா. ரவி உறைந்து அரிவாளை இறுகப் பிடித்தான். யார் அங்கே? உன்னைக் காட்டு. மௌனம். பின்னர் இரவில் பின்வாங்கும் காலடி சத்தங்கள். அவன் வீட்டிற்கு தடுமாறி வந்து கதவைப் பூட்டினான். தூக்கம் அவனை விட்டு விலகியது. லாக்கெட்டின் மர்மம் அவன் மனதைத் தின்றது. விடியற்காலையில் அவன் தெளிவு கேட்க கோயிலுக்கு சென்று வேண்டினான். அங்கு கல்சுவரில் புதிதாக ஒரு செதுக்கல் இருந்தது. ஒரு பாம்பு ஒரு கத்தியைச் சுற்றியிருந்த ஒரு முரட்டு சின்னம். அவன் அதை பார்த்துக் கொண்டிருக்கையில் காலை அமைதியை ஒரு கூச்சல் கிழித்தது. வெளியே விரைந்து சென்ற ரவி கிணற்றருகே ஒரு கூட்டத்தைக் கண்டான். சூர்யா அங்கு இருந்தான். அவன் முகம் வெளுத்திருந்தது. இது ரெட்டிகாரு, அவன் திக்கினான். லட்சுமியின் தந்தை இறந்துவிட்டார். கோபால் போலவே குத்தப்பட்டு. ரவியின் உலகம் சாய்ந்தது. ஆனால் உண்மையான திருப்பம் அவன் உடலைப் பார்த்தபோது வந்தது. ரெட்டிகாரின் உயிரற்ற கையில் இறுகப் பிடிக்கப்பட்டிருந்தது மற்றொரு லாக்கெட். இதில் ரவி என்று பொறிக்கப்பட்டிருந்தது.